வணக்கம் நேர்களே. GST ஸ்லாப்ஸ் குறைக்கப்பட்டிருக்கு, GST டாக்ஸும் குறைக்கப்பட்டிருக்கு நிறைய பொருட்கள் மேல. நிறைய பேர்ட்டு இருந்து இப்போ இந்த பொருட்களை வாங்கலாமா இல்லை இன்னும் வெயிட் பண்ணலாமா அப்படின்ற சந்தேகங்கள்லாம் இருக்கு. ஸோ GST ஸ்லாபை மாற்றி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இது எந்த மாதிரியான ஒரு பலன் தரும் அப்படின்னு ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய கால்ஸ் எல்லாம் வருது சார். பைக் வாங்கலாம், கார் வாங்கலாம்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தோம். இப்போ பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் குறையுது. ஸோ பத்து லட்ச ரூபா காருக்கு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் குறையும். இப்போ கார் வாங்கலாமா இல்லை வெயிட் பண்ணலாமா, அந்த மாதிரிலாம் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ GST அப்படின்ற ஒரு காம்ப்ளிகேட்டட் ஸ்ட்ரக்சர் இப்போ ரொம்ப சிம்பிளிஃபை ஆக்கிட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்? மக்கள் சந்தோஷமா இருக்காங்களே.
இல்லையே, நம்ம மக்கள் சந்தோஷமாக இருக்குன்னு நீ சொல்கிற, அது வருங்காலத்தில் தான் தெரியும்.
ம் ஓகே.
இப்போ என்ன பண்ணியிருக்காங்கங்கிறத நம்ம புரிஞ்சுப்போம்.
ம்
இருபத்தெட்டு பர்சன்ட்டுங்கிற ஸ்லாபை எடுத்துட்டாங்க.
ம்
ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அஞ்சு பன்னெண்டு ப பன்னெண்டையும் எடுத்துட்டாங்க. பன்னெண்டும் இருவ இருபத்தெட்டையும் எடுத்து அஞ்சு பதினெட்டு நாற்பது, அப்புறம் அடியில் வந்து ஒரு மூணு. இதுதான் இப்போ இருக்கிற ஸ்லாப்.
Zero three
ம் zero three five eight eighteen forty.
five forty.
So அஞ்சு ஸ்லாப் இருக்குது.
ம்
இதில் இப்போது பல பேர் பல விதமான கணக்கு போடுறாங்க.
ம்
ஒன்று நம்மளால் டெஃபினட்டாக சொல்ல முடியும், ஆட்டோ கம்பெனிஸ் எல்லாம் பெரிய வெற்றி.
ம்
வெற்றினா என்னென்னா அவங்க விலையை குறைக்கணும்.
ம்
இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள்கிட்ட ஆறு லட்சம் வண்டி விற்காமல் டீலர்கிட்ட இருக்குது,
ம்
இதுக்கு யார் நட்டத்தை எடுத்துப்பாங்கன்னு கேட்குறாங்க. நியாயமான கேள்வி.
அது இன்புட் டேக்ஸ் கிரெடிட் தானே சார்?
அதே இன்புட் டேக்ஸ் சொல்லிட்டு நான் அவன் வாங்கி அவனும் எல்லார்ட்டேருந்தும் வாங்கியிருப்பான்ல, அதுக்கு அவன் ஆல்ரெடி டேக்ஸ் கட்டியிருப்பானோ இல்லையோ.
ஓ, இருபத்தெட்டு பர்சன்ட் நான் கொடுத்து right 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 okay.
So இப்போ அதை யார் லாஸ் எடுத்துப்பாங்கன்னு ஒரு கேள்வி. பட் கார் கம்பெனி எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதி ஆல்ரெடி டேக்ஸ் கரெக்ஷனை கொடுத்துட்டாங்க.
So for my understanding dealers இருபத்தெட்டு பர்சன்ட் கொடுத்து GST கொடுத்து வாங்கின காரை பதினெட்டு பர்சன்ட்டுக்கு GST போட்டு வித்துருங்கன்னு சொல்றீங்க. ஓகே.
அப்போ வந்து அவனுக்கு யாருக்கு அவன் காம்பன்சேட் பண்ணுவாங்கன்னு.
அந்த ஆ ம்
இப்போ இந்த கார் கம்பெனிலாம் நாங்கள் காம்பன்சேட் பண்ணுறோங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால தான் விற்க ஆரம்பிச்சிட்டான்.
ம்
இது காரு மோட்டார் சைக்கிளுக்கு ஓகே. இப்போ பிஸ்கெட் விலை பால் விலையெல்லாம் குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. இப்போ வந்து சிலது வந்து பாப்கார்ன் பற்றி நம்ம ஒரு ஃபேமஸ் வீடியோ பண்ணோம்.
ம்
இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஜாஷ் ஃபால்மனும் அரவிந்த் சுப்பிரமணியம், ஏன்னா நம்ம அவங்க சொல்கிறது தான் எடுக்கணும். ஏன்னா அவங்க அருண் ஜேட்லிக்கு அட்வைசராக இருந்தவங்க, காங்கிரஸ் க கட்சிக்கு அட்வைசராக இல்லாமல் புனிதமான இருக்கிற பிஜேபிக்கு அட்வைசராக இருந்தாங்க, Chief economic advisor.
Chief economic advisor.
அவர் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒன்று சொல்கிறாரு, ஒரு சப்பாத்தியை நீங்கள் போய் ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா உனக்கு GST கிடையாது, ரெடிமேடு சப்பாத்தி.
ம்
ஆனால் நீ ஒரு ஐடிசிலேருந்து ஒரு ஃப்ளோரை வாங்கி, இது கோதுமை மாவு வாங்கி வீட்டில் அரிசி பண்ணால் அஞ்சு பர்சன்ட், அரிசி சப்பாத்தி பண்ணால் அஞ்சு பர்சன்ட் டேக்ஸுங்கிறாரு. இது எப்படி? இது ரெடிமேடு சப்பாத்தி வாங்கினா டேக்ஸ் கிடையாது, கோதுமை பேக்கேஜில் வாங்கினா அஞ்சு பர்சன்ட் டேக்ஸு, அப்புறம் அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் போட்டு சப்பாத்தி சாப்பிட்ணும்.
ம். சார், இது இந்த கேள்வி முதல்ல இருந்து இருந்துகிட்டே இருக்கு சார்.
நீங்கள் தான் சிம்பிள் பண்ணிட்டீங்க, சிம்பிள் ஆகிடுச்சு எல்லாம்.
நிர்மலா சீதாராமன்ட்ட நான் இன்டர்வியூ எடுத்தேன் சார்.
அது அந்த காலத்திலப்ப
வந்தப்ப GST வந்த புதுசுல எடுத்தேன். அப்பவும் இதே கேள்வியை தான் நான் அவங்க கிட்ட கேட்டேன்.
என்ன பதில் சொன்னாங்க?
அவங்க வந்து நாங்க சிம்பிளிஃபை பண்ணுவோம்,
அப்போ இப்போ சிம்பிளிஃபை பண்ண அப்புறமும் அதே ப்ராப்ளம் ஏன் இருக்குது?
இந்த கடலை மிட்டாய்க்கெல்லாம் டாக்ஸா அப்படின்னு ஒரு கேள்வி நான் கேட்டேன். கடலை மிட்டாய்க்கு டாக்ஸ் இல்ல, அதுல அதோட ரா மெட்டீரியல்னா வேர்க்கடலைக்கு டாக்ஸ், இந்த மாதிரியான ஒரு கேள்வி. ஒரு பொருளுக்கு இருக்கு, ஒரு பொருளுக்கு இல்ல, அதுதான் அதோட காம்போசிஷன். ஆனா அதுக்கெல்லாம் எப்படி டாக்ஸ் போடுறீங்க அப்படின்னு கேட்டப்ப it will be simplified as days goes by.
எப்போ பத்து வருஷம் ஆயிடுச்சே, எப்போ simple?
Two thousand seventeen.
இப்போ எவ்வளோ சிம்பிளிஃபை ஆகணும்? எட்டு வருஷம் கழிச்சு இன்னும் சிம்பிளிஃபை, இன்னும் காம்ப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்.
ஓகே. இல்ல, எனக்கு என்ன கேள்வினா, அவங்க சிம்பிளிஃபை பண்றோம் அப்படின்னு சொன்னதை இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒருவேளை சிம்பிளிஃபை ஆகுதோ?
அதுக்கு எங்கே ஆயிருக்கு? அதே இன்னும் பாப்கார்னும் விதவிதமானது தானே இருக்குது. சாதா பாப்கார்ன், உப்பு பாப்கார்ன், இது சர்க்கரை பாப், கேரமல் பாப்கார்ன் மூணும் வேறு வேறு விதத்தில் தானே இருக்குது.
சர்க்கரை போட்டது, கேரமல்.
இப்போ மூ வேறு வேறு இல்லாமல் ரெண்டு விதமாக இருக்குமா இருக்கும்.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், சப்பாத்தி சுட்ட சப்பாத்தி சுடாத சப்பாத்தின்னு என்ன ரெண்டு இருக்கா?
ஔவையார்ட்ட தான் கேட்கணும் சார். சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா?
உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா? ஔவையாருங்கிற நீ அம்மையாரை கேளுங்க. சுட்ட பழம் சுடாத பழம் மாதிரி சுட்ட சப்பாத்தியா சுடாத சப்பாத்தியான்னு. சரி, இப்போ அடுத்த கேள்வி, நீ அதுக்கு நீ என்ன சொல்லு?
ம்.
இப்போ உங்கள் ஊரில் இருக்கிற சின்ன கிராமத்தில் இருக்கிற சின்ன கடையெல்லாம் என்ன பண்ணியிருந்தான், டிமார்ட்லேருந்து வாங்கின்னு இருந்தான்.
ம்.
அது வந்து GSTயை கலெக்ட் பண்ணிப்பான். நீங்கள் விற்கிறத GSTயோடு விற்றுட்டு இன்புட் கிரெடிட் போடலாம்.
ம்.
இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த இன்புட் கிரெடிட்டில் நீ டிமார்ட்லேருந்து வாங்கி விற்றா உனக்கு இன்புட் கிரெடிட் கிடையாது அப்படின்ட்டான்.
அப்ப நான் யார்கிட்ட வாங்கணும்?
அதான் அதான் நான் கேட்குறேன்.
எங்க வாங்கணுன்றதே நீங்க தான் டிசைட் பண்ணுவீங்கன்னா.
ம் இப்போ சில கேட்டகிரிக்கு இம்போர்ட் கிரெடிட் கிடையாதுன்ட்டீங்க, அதில் இது உண்டு.
ஆ ஆ ஓகே. ம்.
பெரிய ரீட்டைலர்கிட்ட வாங்கி நான் சைடில் விற்க முடியாது.
ரீட்டைலர் டு ரீட்டைலர் ஆகாது.
ம் ஆனால் பெரும் முதலாளிகள் வாங்கி விற்கலாம்,
ஓகே, அந்த அங்க மட்டும் டோர்ஸ் ஓப்பன்.
அங்கெல்லாம் டோர்ஸ் ஓப்பன். இது எந்த ஊர் நியாயம்?
அப்போ நான் வந்து இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எடுக்கணும் அப்படின்னா நான் ஒண்ணு ராதாகிருஷ்ணன் தமானியா இருக்கணும், இல்லைன்னா முகேஷ் அம்பானியா இருக்கணும்.
ஆ நீ சிறு தொழில் செய்கிறேன்னா நீ இன்னொரு பெரிய கடைட்டேன்னு வாங்கி விற்க முடியாதுன்னு ஒரு ரூல் வந்துருச்சு. நான் சொல்ல அரவிந்த் சுப்ரமணியம் ஜோஷ் வெல்மனும் சொல்லியிருக்காங்க இன்றைக்கி.
ம்.
இதில் புதிய தலைமுறையிலோட இங்கிலீஷ் சேனல் ஃபெட்ரலில் ரெண்டு பேர் ஃபெட்ரலில் இருக்குது, பார்த்து கற்றுக்கிட்டோம்.
ஃபெடரல்.
இன்புட் டேக்ஸ்லாம் மாற்றிட்டாங்கன்னு எனக்கு தெரியுமே தவிர இது மாதிரி மாற்றிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
இப்போ வந்தோட கேள்வி, car sales, motor cycle sales நவராத்திரிக்கும் தீபாவளிக்கும் ஒரு பவுன்ஸ் இருக்கும்.
ம்.
ஸோ இப்போ நான் என்ன, ஆகஸ்ட் மாதமே பத்து பர்சன்ட் டிக்ளைன் வந்தது.
ஆமாம் சார்.
ம்.
போன செப்டம்பர் மாதம் ஒரு சேல்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த சேல்ஸோட நீ பத்து பர்சன்ட் நான் ஜாஸ்தி பண்ணணும்.
ம்.
இந்த ஆகஸ்ட் டிக்ளைனுக்கும் காம்பன்சேஷன் வேணும்.
ம்.
ஸோ போன செப்டம்பர் சேல்ஸோட டுவெண்ட்டி பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வருதான்னு பார்க்கணும்.
சார் என்ன சார், நாங்க ஜாலியா இருக்கோம் அப்படின்னா கம்பெனிக்காரன் ஜாலியா இல்ல, நம்பர்ஸ் சரியில்லைன்றீங்க.
இது அப்போ அப்பா நீ எக்கானமி தானே நான் பேசணும்.
ம்.
நீ ஜாலியாக இருந்தால் என்ன, இண்டிவிஜுவல் ஜாலியாக இருந்தால் என்ன, மக்கள் அதுதானே சொல்லும்.
மக்கள் மக்கள் சொல்றேன்.
மக்கள் ஜாலியாக இருந்தால் வாங்குவான்ல.
ம். ம்.
போன வருஷம் இருபத்தெட்டு பர்சன்ட் டேக்ஸு, பத்து வண்டி வாங்கினான்.
ம். ம்.
அப்போ ஜாலியாக இருந்தால் பன்னெண்டு வண்டி வாங்கணும்.
ம்.
ஆனால் இந்த ஆகஸ்ட்லேயே பதினஞ்சாந்தேதியிலேருந்து பிரதமர் பேசினதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் வாங்காமல் இருக்கிறான். ஆ பிரதமர் பேசின அன்னிலேருந்து பிரதமர் நலத்திட்டம் செய்வார், கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுப்பாருங்கிறதுனால வாங்காமல் இருக்கிறான்.
ம். ம்.
செப்டம்பர் பத்தாம் தேதியிலேருந்து தான் பேங்க்கெல்லாம் அனௌன்ஸ் பண்ணி எல்லாம் ரோல் அவுட் ஆகிருக்கு.
ம்.
இந்த இருபத்தஞ்சு நாள் சேல் இல்லாததுக்கும் ஒரு மாதம் சேல் கணக்கு இல்லை. ஸோ போன வாட்டி ஆகஸ்ட் மாதத்துல ஏழு பர்சன்ட் டிக்ளைன் இருக்குல்ல, அந்த பத்து பர்சன்ட்டும் வரணும்ல.
ஆமா, ஆமா. டவுன். ஓகே, அந்த பத்து பர்சன்ட் விலை குறைஞ்சதுக்கு ஒரு பத்து பர்சன்ட், இன்னும் விலை குறைஞ்சிருக்குன்றதுனால ஒரு இன்கிரிமெண்ட் சேல் நடந்திருக்கணும், அதுல ஒரு அஞ்சு பர்சன்ட்னு வச்சா கூட.
போன செப்டம்பர்லேயே இந்த செப்டம்பர் பார்க்கறது மினிமம் இருபத்தஞ்சி பர்சன்ட் சேல் ஏறி இருக்கணும்.
ஆ.
இந்த மூணு காரணத்தினால.
ரைட் சார், ஆமா. ம்.
அப்படியே செப்டம்பர் நடந்தால் போகாது, அக்டோபர் நடக்கணும்.
ம்.
சஸ்டெயின் ஆகணும்ல. அது லோவர் டேக்ஸ் குறைஞ்சா சஸ்டெயின் ஆகணும்.
ஆமா.
திரும்பி காற்று இறங்கிடுச்சுன்னா அப்புறம் ப்ராப்ளம் என்னன்னு நான் சொல்கிறேன். September, October, November, December, Jan, Feb, March continue ஆனால் தான் நம்மளால் சொல்ல முடியும்.
ஆ.
ஏன்னா இது காற்று இறங்கின மாதிரி திரும்பி இறங்கிடுச்சுன்னா இந்த ஜிஎஸ்டினால ஒரு லாஸ் வரும்.
ரைட்.
இப்போதைக்கு சில பேர் என்ன சொல்கிறாங்க, நாற்பதாயிரம் கோடி கவர்மெண்ட்டுக்கு லாஸ் வருங்கிறாங்க கவர்மெண்ட்டு.
அது கவர்மெண்ட்டே சொல்றாங்க. நாற்பத்தி எட்டாயிரம் கோடி வரும்.
ஆனால் ஜோஷ் வெல்மன் என்ன சொல்கிறாருன்னா ரெண்டு லட்சம் கோடி நட்டம் வருங்கிறது.
கோடி வரும் அப்படின்றாங்க. சார் அப்படியே வந்து ஒன் தேர்டு.
அவர் என்ன சொல்கிறாரு, காம்பன்சேஷன் செஸ்ஸி நீ தூக்கி இருக்கப்ப அதுக்கும் நீ சேர்த்து கணக்கு போடணும்பாங்கிறார்.
ஆ. அந்த பணத்தை யார் கொடுப்பா?
அந்த பணத்தை யார் கொடுப்பான்னு கேட்குறாரு.
ம்.
இந்த வருஷத்தில் ஆறு மாதம்தான் இது, ஏழு அஞ்சு மாதம்தான் இருக்குது.
ம்.
அடுத்த வருஷத்தில் ஜாஸ்தி இருக்கே, அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஸோ இது உங்களால் ரெவன்யூ பாயன்சியால் மீட் பண்ண முடியலன்னு வைங்க, உங்களுக்கு இது அடிபடும், இது ஃபிஸ்கல் டெபிசிட் அடிபடும். அப்போ விலைவாசி ஏறும், திரும்பி ப்ரெஷர் ஏறும்னு நான் சொல்லலை, ஜார்ஜ் ஃபால்மன் சொல்கிறார். இது வந்து வெறும் நம்ம இதை மட்டும்தான் வச்சுருக்கோம். எதை வச்சு? வெறும் ஆட்டோ செக்டர். மற்ற செக்டரில் பெருசாக சேஞ்செல்லாம் ஒன்றும் இல்லை, ரைட்டா?
ம்.
மற்ற செக்டரில் சேஞ்ச் பெருசாக இல்லை. நான் சொல்கிறது எஃப்எம்சிஜி அது மாதிரி செக்டர்.
ம்.
டிவி ஏர் கண்டிஷனர்லாம் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுமான்னு எனக்கு தெரில. ஆல்ரெடி இந்த வருஷம் ஃபுல்லாக படுத்துருச்சு. இப்போ வின்டர் சீசன், அவனும் டி ரெஃப்ரிஜரேட்டரும் வாங்க மாட்டான், ஏசியும் வாங்க மாட்டான்.
ஏசி வாங்க.
மழை காலம் நம்ம ஊர்லேயே.
ம்.
ஸோ எல்லாமே அப்படியே போஸ்ட்போன் ஆகிருக்கு அடுத்த வருஷத்துக்கு. அதனால் எவ்வளோ பெரிய பவுன்ஸ் வரும்னு நம்மளுக்கு தெரியாது. எஸ், ஒரு பவுன்ஸ் வரும். பவுன்ஸே வராது நெகட்டிவாலாம் நான் சொல்லலை, பவுன்ஸ் வரும். பட் அது எக்கானமினால் பவுன்ஸ் வந்ததா இல்லை சீப்பாக கிடச்சதுங்க வெயிட் பென்டப் டிமாண்டை மீட்டப் பண்ணுதாங்கிறது பார்க்கறதுக்கு ஒரு அஞ்சு மாதம் ஆகும்.
Okay okay understood sir. ம்.
இப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன்.
ம்.
உன் க்ரோத்தோ ஏழரை பர்சன்ட்டு, மிராக்கிள் எக்கானமி உங்களுது.
ம்.
அப்போ உன் க்ரோத் ஏழரை பர்சன்ட் சூப்பராக நாட்டில் நான் சுபீட்சமாக இருக்குன்னா நீ ஏன் GST யை குறைக்கிற?
ஏன் கன்சம்ப்ஷன் பூஸ்ட் பண்றதுக்கு தானே சார்?
எதுக்கு தான்? நீ தான் க்ரோத்தே ஏழரை பர்சன்ட் இருக்க.
நாங்க ஏன் ஒன்பது பர்சன்ட்டுக்கு போறதுக்கு பார்க்குறோம்.
இந்த ஏழரை பர்சன்டில் என்ன சூஸ்மோன்னா ஆக்சுவல் நாமினல் க்ரோத் இன்ஃப்ளேஷன் எட்டரை பர்சன்ட்டு, எயிட் பாயிண்ட் செவன்னு.
ம். ஆ ஓகே.
அதில் டீஃப்ளேஷன் இன்ஃப்ளேஷனை குறைப்பீங்கல்ல.
ஆ ஆமாம் சார்.
இந்தியாவில் இன்ஃப்ளேஷன் பாயிண்ட் நைன் பர்சன்ட்டு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ரோட்டில் வேணால் நீங்கள் மைக்கு எடுத்துகிட்டு போய் கேட்க சொல்லு எல்லாரையும், விலைவாசியே ஏறலன்னு மோ பிரதமர் மோடி சொல்கிறாரு. அதாவது போன வருஷம் நூறுரூவா விற்ற பொருள்லாம் இப்போ நூறுரூவா தொண்ணூறு காசுக்கு தான் விற்குது. உலகத்தில் எங்கேயுமே அது மாதிரி இல்லை, அமெரிக்காலேயே விலைவாசிலாம் ஏறி இருக்குன்னு நீ கேட்டுப்பார்.
அப்புறம் ஏன் சார் பத்து பர்சன்ட் GST யை குறைக்கிறாங்க?
ஏன்னா சேல்ஸ் இல்லை.
இல்ல, விலைவாசி உங்களுக்கு பாயிண்ட் நைன் பர்சன்ட் தான் ஏறுது அப்படின்னா
என்ன அப்படின்னா விலைவாசி ஏறி ரியல் க்ரோத்து அஞ்சு பர்சன்ட் நாலு பர்சன்ட் தான்.
ம்.
அந்த அஞ்சு பர்சன்ட் நாலு பர்சன்ட் வச்சு நம்ம ஒன்றும் பருப்பு வேகாதுங்கிறதுனால தான் டிஎஸ்டி டேக்ஸை குறைக்கிறாங்க,
குறைச்சு கன்சம்ப்ஷன் இன்க்ரீஸ் பண்ணி பூஸ்ட் பண்றாங்க.
பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு தான் இவங்க என்ன சொல்கிறாங்க, குறைச்சது குறைச்ச ஒழுங்காக குறைக்கணும். ஐடிசி ரூல்ஸில் ப்ளே பண்ணி அவன் கிளைம் பண்ண முடியாமல் பண்ணால் அவன் விலையை ஏற்ற தான் செய்வான். இப்போ நம்ம இன்சூரன்ஸுக்கு போவோம்.
ம்.
இன்சூரன்ஸ் என்ன சொல்கிறீங்க, டேக்ஸ் ஃப்ரீ அப்படிங்கிறல்ல.
ஃப்ரீ, எஸ்.
அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான், இத்தனை நேரம் உன்கிட்ட ப்ரீமியம் வாங்கி அவனோட மற்ற சர்வீசஸ் இருக்கிற இன்கம் டேக்ஸ் இன்புட் கிரெடிட்டெல்லாம் அவன் டேக் கேர் பண்ணிட்டு இருந்தான்.
இல்ல சார், இது எனக்கு புரியல
இப்போ விஷ்ணு வந்து பதினெட்டு பர்சன்ட் வாங்குறான்.
சார். விஷ்ணு வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் வச்சிருக்கேன். வருஷம் இருபதாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா பதினெட்டு பர்சன்ட் GST கட்டிட்டு இருக்கேன் சார்.
பதினெட்டு ப அது மாதிரி பல பேர்கிட்ட மூவாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குவான்னு.
ஆமா, இனிமேல் எனக்கு அது வராது அப்படின்றது என்னுடைய இது.
இது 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 வராது இல்லை.
ம். ம்.
அவன் வந்து நிறைய இடத்துல GST கட்டுறான்ல, ரெண்ட்டுக்கு கட்டுவான், எலக்ட்ரிசிட்டி எங்கெல்லாமோ GST கட்டுவான்ல.
ஆமாங்க சார். ம்.
நீ கட்டுற GST அங்கே கணக்கு காமிச்சு என்ன கட்ட வேணாலும் இருந்தான், செட் ஆஃப் பண்ணிட்டு இருந்தான்.
செட் ஆஃப் பண்றது. ஆ. ம்.
இப்போ அவனால் செட் ஆஃப் பண்ண முடியல.
முடியாது.
அவன் என்ன சொல்கிறான், செட் ஆஃப் பண்ண முடியல, அதுக்கு என்னடா காம்பன்சேஷன் கேட்குறான்.
ஓகே.
கவர்மெண்ட் என்ன சொல்கிறான், நீ விலைவாசி ப்ரீமியம் விலையை ஏற்றிக்க,
இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலான்ற மாதிரி தான் இருக்கு சார்.
விலையை ஏற்றிக்க.
ம்.
என்ன சொல்கிறான்?
இன்ஸ் மெடிக்கல் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸோட விலையை ஏத்திக்கோ, பிரீமியம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோ.
ஆமாம், என்கிட்ட வராத, நீ கட்ட வேண்டிய ஜிஎஸ்டியை கட்டி தான் ஆகணும். உனக்கு வந்து இன்புட் டேக்ஸுக்கு நீ கால்குலேட் பண்ணியிருந்தேன்னா இந்த பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டிக்கு போய்ட்டு, ஆனால் GST காஸ்டிங்கில் எடுக்கலை, இப்போ GST காஸ்டிங்கில் வரும், அவனோட லாபம் அடிபடுதுன்னு சொல்கிறதுனால அவன் என்ன சொல்கிறான், நீ ப்ரீமியம் ஏற்றி கொடுறா,
ம். நான் வந்து பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டிங்கிறது மூவாயிரத்தி அறநூறுவா அந்த ரேஞ்ச் கட்டிட்டு இருந்தேன் சார். இப்ப அவன் என்ன மூவாயிரத்தி அறநூறுன்னு டாட்லயே நிறுத்த போறான், நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயில கொண்டு போய் நிறுத்திடுவான் பிரீமியம்.
இருபத்த இருபத்தி சரி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா கட்டுறான்னு வையி, ப்ரீமியமில் பாதி எக்ஸ்ட்ரா நீ தானே கட்டியானோன்னு அவங்க பேசுகிறாங்க.
ம்.
ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, பதினெட்டு பர்சன்ட் உங்களுக்கு டேக்ஸ் குறைச்சதில் ப்ரீமியம்லாம் ஏறப்போகுதுன்னு பேப்பரில் சொல்கிறோம். ஏறுமா ஏறாதுன்னு பட் ஏறப்போகுதுன்னு நினைக்கிறோம்.
அதுதாங்கிறது ஓகே. But there are very clear and higher chances for this அப்படின்றது.
ஒரு பீரியட் ஆஃப் டைம் விலைவாசி ஏறும்,
அப்ப அவங்க பிரீமியம் ஏத்த தான் போறாங்க.
விலை ப்ரீமியம் ஏற்ற
பட் அது டிராஸ்டிக்கா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
டிராஸ்டிக்காக இல்லாட்டா அஞ்சு பத்து நேரம் விலைவாசி ஏற தானே செய்யும். அவன் என்ன சொல்கிறான், இன்சூரன்ஸ் எப்படி நீ பதினெட்டுக்கு பர்சன்ட் கட்டி மூட்டையை சுமந்துருக்க, அதனால் GST இல்லாமல் GST இல்லாமல் எனக்கு மூவாயிரத்தி இரநூறு கட்டிடு, நான் GST பில்லை கட்டிடுறேங்கிறான்.
<laughs> ஓகே சார். ஸோ GST அதாவது இன்சூரன்ஸுக்கு ஜீரோ பர்சன்ட் அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டாம். பிரீமியம் மொத்தத்துக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தகவல்.
இதுன்னு இன்னைக்கு பேப்பரில் நான் படித்தேன். ஏன்னா இன்புட் கிரெடிட் அவனுக்கு கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. ஓகே. அதுக்கு காம்பன்சேஷன் வேணும். காம்பன்சேஷன் கவர்மெண்ட்டை கொடுன்னா மக்கள்கிட்ட வாங்கிக்கோன்ட்டான்.
ஆமாம், இப்போ உனக்கு புரிஞ்சுதா?
ஓகே சார். ஸோ புரிஞ்சுது சார், கிளியர்.
கிளியராக புரிஞ்சுதா?
ம்.
அதனால் இப்போ எம்எஸ்எம்இக்கு பல இன்புட் கிரெடிட் ப்ராப்ளம் வந்துருச்சு.
ம்.
ஸ்மால் அண்ட் மீடியம் செக்டருக்கு இன்புட் கிரெடிட்டு ரைட்டா. இந்த சைடில் வந்து திரும்பி வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிக்கெல்லாம் ப்ராப்ளம்.
ம்.
இதில் மேஜர் வின்னர் ஆட்டோ செக்டருக்கு, அதில் எவ்வளோ பவுன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கணும். ஆனால் அதே சமயத்தில் இந்த அமெரிக்கா எக்ஸ்போர்ட் ப்ராப்ளம் பண்ணதில் உனக்கு ஆட்கள் எடுக்கிறது கம்மியாயிடுச்சு. ஐடியில் மிட் லெவலில் ஆட்களை நிறைய பேரை அவன் முன்னாடியே காலி பண்ணிட்டான். அவனுக்கெல்லாம் இதனால் வேலை வாய்ப்பு கிடைக்குமோ? கிடைக்காது.
ஃபைன். ஸோ நீங்க சொல்ற மாதிரி இப்போ ஆட்டோ செக்டருக்கு அது பாசிட்டிவ்.
இதை நான் மட்டும் சொல்லலப்ப, அரவிந்த் சுப்ரமணியம் ஜாஷ் வெல்மனும் சொல்கிறாங்க.
எஸ். இல்ல ஆட்டோஸ்
என்ன சொல்கிறாங்க? அதாவது அருண் ஜேட்லியோட அட்வைசராக இருந்த ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்க, இதனால் ஒன்றும் பெருசாக ஏறாது, ஜிடிபினால் ஜி ஜிடிபி ஒன்றும் ஏறாது, இதனால் எக்கானமி சரியாகாது, ஆட்டோ செக்டரில் ஒரு பவுன்ஸ் வரும், நிச்சயமாக வரும் நானும் சொல்கிறேன்.
ஆட்டோ செக் எஸ் ஆட்டோ செக்டர்ல ஒரு பவுன்ஸ் வரும். இங்க பிரைஸ் குறையும். இதுல ஆகிற லாஸை எப்படியும் இவங்க தான் வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஏத்திக்கிறாங்களே சார் கார் பிரைஸ்ல, அதுல ஏத்தி அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க அடுத்த வருஷம்.
அதில் ஏற்றி நல்லா ஆமாம்.
Okay sir. So ஜிஎஸ்டிக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு. எல்லாம் ஜீரோ பர்சன்ட் கொண்டு வந்துட்டாங்க, ஃபைவ் பர்சன்ட் கொண்டு வந்துட்டாங்க, ஒன்லி டூ டே டூ ஸ்லாப் த்ரீ ஸ்லாப்னு பேசிட்டு இருந்தாங்க.
அப்போ நான் அவர் என்ன கேட்குறாருன்னா, இந்த பெட்ரோலையும் டீசலையும் சேர்த்து கொண்டு வந்திருக்கலாம்ல, இவ்வளோ நல்லது பண்ணிட்டீங்க, ரேட்டை குறைச்சிட்டீங்க, இந்த பெட்ரோலையும் டீசல்லையும் இந்த எல்பிஜி சரின்னு அதில் கொண்டு வந்திருக்கலாம்ல.
ம்.
நீங்கள் ரியலாக ரிஃபார்ம் பண்ணணும்னு தான் நினச்சிங்க, எட்டு வருஷமாக பண்ண முடியல, இப்போ பண்ணிட்டீங்கல்ல.
ம்.
இந்த எல் என்ன இத்தனை நாள் கன்சென்சஸ் இல்லையா?
ஸ்டேட் கன்சென்சஸ் தானே சார்.
அவனு தானே சொல்கிறான் GST எனக்கு காம்பன்சேஷனை கொடுன்னு தானே கேட்குறான்.
அது நாங்க அதை பத்தி அடுத்தது பேசுவோம்.
ஏன் பிரதமர் பேசலாம்ல? இப்போ அவர் தான் எல்லாமே பவரில் இருக்கார், பதினேழு ஸ்டேட்டில் இருக்கார்.
ம்.
நான் அம்மையார் சொல்கிறாங்க காங்கிரஸுக்கு தான் GST புரியலன்னு.
ம்.
அம்மையார் தான் எல்லாம் கரைச்சி குடிச்சிருக்காங்களே, இந்த பெட்ரோல் டீசலையும் இதில் கொண்டு வந்துட்டாங்கன்னு வைங்க, ஃபார்ட்டி பர்சன்ட்லேயே போட்டுக்கோங்க, நூறுரூவா பெட்ரோல் ஐம்பது ரூபாய்க்கு இறங்கிடுமே,
ம். இன்னொரு பத்து பர்சன்ட் சின்டாக்ஸ் வேணாலும் போட்டுக்கோங்க.
போட்டுக்கோங்க போட்டுங்க.
செஸ் கூட இல்ல, சின்டாக்ஸே போட்டுக்கோங்க.
அப்போ கூட இது ஐம்பது ரூபாய்க்கு இறங்கிடுமே. ஏன் அதை பண்ணாமல் இருக்காங்க? பெட்ரோல் டீசலை ஏன் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க?
ஏன்னா பாதிக்கப்படுற ஆட்கள் வேற.
ஆ ஸோ எங்கேயோ வேற எங்கேயோ வலிக்குமே, அந்த வலிச்சா பிரதமருக்கே வலிக்குமே.
ம்.
ம்
ரைட் சார். ஸோ ஜிஎஸ்டிக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்றத தெளிவா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி. வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.